Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த வாரம் ஸ்டார்ட் மியூசிக்கில் எந்தெந்த டீம் வரப்போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் ஸ்டார்ட் மியூசிக்கில் நம்ம எல்லாருக்குமே ஃபேவரட்டான ரெண்டு சீரியல் விஜய் டிவியில் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா, சிறகடிக்க ஆசை அண்ட் மகாநதி. இந்த ரெண்டு சீரியலுக்கும் ஃபேன்ஸ் வந்துட்டு பயங்கரமாகவே இருக்காங்க. சிறகடிக்க ஆசை சீரியல்லேருந்து மீனா, ரோகிணி, ரவி அண்ட் மனோஜ் வந்துட்டு வந்திருக்காங்க. மகாநதி சீரியல்லேருந்து நிவின், ராகினி, காவேரி அண்ட் விஜய் இந்த ஸ்டார் மியூசிக்கு வந்திருக்காங்க. இந்த வாரம் இவங்க பண்ணுற குட்டி குட்டி ரியாக்ஷன்ஸ் கூட க்யூட்டாக தான் இருக்குது. நிறைய க்யூட் மூமெண்ட்ஸ் கூட இருக்குது. இவங்க ரோஹிணி, மீனா இவங்க எல்லாருமே வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு கலாய்க்கிறாங்க விஜய் அண்ட் காவேரியை. இதுவும் பார்க்க க்யூட்டாக தான் இருக்குது. இந்த எபிசோட்காக நீங்கள் எத்தனை பேர் ஈகராக வெயிட் பண்ணுறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.